குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்திர பீடத்தில் நடந்து முடிந்த மார்கழி மாதம் அமாவாசை பூஜையும், அதே அமாவாசை தொடர்ந்து நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்திர பீடத்தில் பதினைந்து சாமிகள் ஒன்றாக சேர்ந்து கன்னி பூஜையும் மிக மிக சீரும் சிறப்புமாக ஒரு திருவிழா கோலங்கள் போல் நடந்தது. அமாவாசை பூஜையிலே லட்சுமி நரசிம்மருடைய ஏகத்தை சைலாபுரி ஆதீனங்கள் அவ்வளவு ஒரு தெளிவாக நடத்தினார். அன்று அமாவாசை அன்று அன்னதானம் இட்ட குடும்பம் வந்த அனைத்து மக்களுக்கும் இரவிலிருந்து காலை வரைக்கும் சிறப்பாக அன்னதானம் கொடுத்தார்கள். மங்கள இசை தெளிவாக இருந்தது. அமாவாசை பூஜை அன்று, கன்னி பூஜை அன்று சாமி அவதாரத்தில் அவ்வளவு ஒரு அருமையாக அவதரித்தார்கள். அன்று வந்த மக்களுக்கு அன்னதானங்கள் கொடுக்கப்பட்டது. அன்று பம்பை வாசித்த குழுவும் அருமையாக வாசித்தார்கள். அன்று அன்றும் அமாவாசை அன்றும் வழிநடத்திய கமிட்டி உறுப்பினர்கள் தெளிவாக வழிநடத்தினார்கள். ஆன்மீக சொந்தங்கள் தொண்டு செய்தது, தெய்வ தொண்டு அப்படி ஒரு அருமையாக செய்தார்கள். அதிலே ரொம்ப பிரமாதமாக வழிநடத்தினார்கள். அனைத்து வழிநடத்திய என்னுடைய உயிர் கலந்த உயிர்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தையும், நீடோடி காலம் அனைவரும் வாழ்க வளமுடன் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசீர்வாதம். ஆயுஷ்மான் பவ. குருவே சரணம்.